ம்.
ஆ.
என்ன
கடக்குன்னு கடக்குன்னு என்ன மைக்கில் கேட்குமா? ம்.
சாத்தனா கதை சாத்தனா தோசை சாத்தனா எரியுது.
சீட்டு.
ஏன் பேச ஒரு மாதிரியே இருக்குது?
ம்.
ம். இந்த சிஸ்டர் தான் ஃபர்ஸ்ட். நேத்து லைவ்ல இவங்க தான் ஃபர்ஸ்ட். ஆஸ்கத் பேர் கரெக்டுங்களா சிஸ்டர்? ஏதோ படிச்சிருக்கேன். Gayathri sister hi sister.
இங்க எனக்குன்னு வச்சீங்களா?
Kanisha sister hi sister. பாவம் எங்களுக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா? கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுப்பா, ஓகேங்களா? கஸ்டமர் இருந்தாங்க, அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. உங்களுக்கோசரமே லைவ் எப்படியா இருந்தாலும் சரிங்க போட்டுதான் ஆகணுன்ட்டு வந்துட்டோம்.
Lunch lunch hi hand over lunch சாப்பிடணும்.
Shakira first சாப்பிட்டேன் சிஸ்டர். சாப்பிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் போயிட்டு இருக்கு. கடல மிட்டாய் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நீங்க சாப்பிட்டீங்களா லஞ்சு? எல்லாருமே லஞ்சு சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு வந்து என்னோட லைவை பாருங்கப்பா. இப்ப சாப்பிட போயிடாதீங்க, ஓகேங்களா? லைவை பார்த்துட்டா கூட சாப்பிடுங்க, சாப்பிடலைன்னா.
என்ன
Thank you.
Thank you sister, thank you Gayathri sister, thank you. என்ன பண்ண மணி, ஏதோ சத்தமா பாட்டு பாடின மாதிரி இருந்துச்சு.
திவ்யாக்கா உங்களுக்கு தான் பாட்டு பாடணும். உங்களுக்கு your dedicate.
Like பண்ணல அப்படின்னா டபுள் டபுள் லைக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கஸ்டமர் வந்துட்டு சாரி பார்க்கலாம்.
எல்லாத்தையும் தூங்க வைக்கிறீங்களா?
என்னதான் அவங்க தூங்கினாலும் நான் சிரிச்சா எந்திரிச்சிருவாங்க. பா சாரி கா பார்க்கலாம்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம், ஓகேங்களா?
எல்லோ கலருங்களா? பார்க்கலாம் sister. Hi sister, yellow colour பார்க்கலாம் ஓகேங்களா? சாப்பிட்டே பார்க்கறேன், சாப்பிட வாங்க. Thank you sister, சாப்பிட்டேன் ஓகேங்களா? நீங்க சாப்பிடுங்க.
இந்த கலரே ரொம்ப நல்லா இருக்கு.
தேங்க்யூப்பா. அப்படியா சொல்றீங்க? தேங்க்யூப்பா.
மெரூன்.
ப்ரைஸ் சொல்றேன் ஓகேங்களா? மெரூனு, எல்லோ, ரெட்டு எல்லாமே ஓப்பன் பண்ணிடலாம். இதுல பாத்தீங்கன்னா நியூ கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கஸ்டமர் வந்துடட்டும் ஓகேங்களா? கொஞ்சம் கம்மியா இருக்காங்க, லைக்கும் கம்மியா இருக்கு. கொஞ்சம் கஸ்டமர் வந்ததுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரைட் சைடு பர்பிளுங்களா? பார்க்கலாம் சிஸ்டர், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அப்படியே வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் வாங்க, ஃபாஸ்டா ஃபாஸ்டா வந்துருங்க. அட கடவுளே, அட்டை தெரிஞ்சிருச்சா? அட மண்டை மலக்கிற கொண்டை மறந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லுவேன், பிரைஸ கண்டுபிடிங்கன்னு மறந்துட்டேன்பா. என்னடா கரெக்டா சொல்றாங்களே ஐநூத்தி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங்னு, எப்படான்னு பார்த்தா இங்க வச்சுட்டேனா மெனு கடை. ஓகேப்பா பரவாயில்ல, மறந்துட்டேன்பா. ஓகேங்களா, மறந்துட்டேன், பரவாயில்ல வீடுங்க. ஓகேங்களா? மார்னிங் லைவுங்களா சிஸ்டர்? கொஞ்சம் போட முடியல ஓகேங்களா? நியூ ஸ்டாக்லாம் வந்தங்காட்டி கொஞ்சம் சாரீலாம் செக் பண்ணிட்டு சாரீல கொஞ்சம் ம் கடையில கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால மார்னிங் லைவ் போட முடியல.
செக் பண்ணலாம்.
அதனாலதான் ஈவினிங் லைவ் வந்துட்டோம்.
ஓ,
இது இது என்ன மிஸ்டேக் தானே?
இது மிஸ்டேக் அக்கா.
இல்லைங்க, இது நாம செக் பண்ணது.
செக் பண்ணணும்.
ம் இல்ல செக் பண்ணது நல்லது.
நல்லது.
ம் நீங்க கேட்டதுக்கு நல்லது.
நம்ம கடையில் நல்லது மட்டும், நம்ம கடையில் நல்லது மட்டும்தான்.
ஆமா.
வாங்க.
உமா சிஸ்டர் ஹாய், உன்னோட சிரிப்பே சிரிப்பு வா சொல்லாதீங்கப்பா, நெக்ஸ்டா சிரிப்பேன் ஓகேங்களா? லைவ் முடியறதுக்குள்ள எப்படியாவது ஒரு இரநூறு தடவை சிரிச்சிருவேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பாத்திரலாம். Thank you sister, Uma sister thank you. Udayam Brathan sister ஹாய்ப்பா. கொஞ்சம் கஸ்டமர் கம்மியா இருக்காங்கப்பா, அதனாலதான் பாக்குறேன். பரவாயில்ல, எல்லோ ஓபன் பண்ணலாமா? எல்லோ தான் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் சாரி மங்களகரமா எல்லோல ஆரம்பிக்கலாம். எஸ்டர்டே சாரிங்களா சிஸ்டர்? ஸ்கிரீன்ல இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க ஓகேங்களா? அந்த சாரி கலெக்ஷன் என்ன இருக்குன்னு தெரியல, நீங்க எதுக்கும் ஸ்கிரீன்ல இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க சிஸ்டர்.
ஓப்பன் பண்ணலாம்பா. ஓகேங்களா? ஓப்பன் பண்ணலாம். இந்த வயலட் கலருங்களா ஓப்பன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் எல்லோ ஓப்பன் பண்ணிடலாமா? ரெண்டாவது ரெண்டாவது ரோல நாலாவது சாரி ஓப்பன் பண்ணலாம். நெக்ஸ்ட் லாவெண்டருங்களா பார்க்கலாம்பா. ஃபர்ஸ்ட் எல்லோ ஓப்பன் பண்ணிடலாமா? நம்ம கடை பேரு ஸ்ரீ ராஜகணபதி டெக்ஸ். நான் திவ்யா லைவுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு ஆஃபர் பிரைஸ்ல பிரைடல் சாரி கொண்டு வந்திருக்கோம். பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருச்சு. ஐநூத்தி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு பட்டு சாரி ரொம்பவே கம்மி ரேட்டு கொடுக்குறோம். ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Yellow colour, yellow
Yellow, lavender.
open பண்ணலாம். எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணினா ஃபர்ஸ்ட் மங்களகரமா எல்லோ. இப்ப கரெக்டா போச்சா மணி? J R sister, I sister, lavender பார்க்கலாம்பா. பா yellow yellow colour silver pattern. இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கு? ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. எல்லோ கலர் சில்வர் பேட்டர்ன்
அக்கம் பக்கத்தில் இருக்கு.
அக்கம் பக்கத்துல இருக்குங்களா? என்னோட பக்கத்துல இருக்கா? ஓகே சிஸ்டர், பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த எல்லோ யாருக்கு வேணும்? உதயா சிஸ்டர், ஐ சிஸ்டர், இந்த எல்லோ யாருக்கு பிடிச்சிருக்கு? ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்கப்பா. சில்வர் பேட்டர்ன்ல எல்லோ சாரி ரொம்பவே சூப்பரான டிசைன். மேங்கோ டிசைன்ல உங்களுக்கு சாரி பார்டர் டிசைன், சாரி ஃபுல்லா டிசைன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ, குட்டி குட்டி மேங்கோ பாக்ஸ் டைப்ல உங்களுக்கு mango.
Hi sister, நீங்க பேசுறத பாக்குறதுக்குன்னு பாக்குறதுக்காகவே.
Thank you sister, thank you so much sister, thank you. இந்த சாரியோட பிரைஸ் ஐநூத்தி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங். இந்த சாரி யாருக்கு வேணும்? ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க.
டிஸ்கவுண்ட் இல்லையாவா?
பா டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம்பா. இது ஆயிரத்தி இரநூறு ரூபாய் சாரி. இன்னைக்கு ஆஃபர் பிரைஸ்ல தீபாவளி வந்துருச்சுன்னு பாத்தீங்கன்னா தீபாவளி வந்துருச்சு, அதனால நாங்க வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கோ ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டீங்களா? லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. யாரு ஃபர்ஸ்ட் புக் பண்றீங்க உங்களுக்கு சாரி. இந்த சாரியோட முந்தி அண்ட் பிளவுஸ், சாரியோட உள் சுத்து. ஓகேங்களா? சாரியோட உள் சுத்து, சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி silver pattern design, double side பார்டருமே ரொம்ப கிராண்ட் லுக் பார்டர். இந்த சாரி யாருக்கு வேணும்? I want போட்டு புக் பண்ணிக்கோங்க. சிமெண்ட் கலருங்களா? பார்க்கலாம் சிஸ்டர்.
ஃபோர் ஹண்ட்ரட் தானங்க.
அப்பா இது ஐநூத்தி ஐம்பது.
அது வந்ததில்ல.
அப்பா அது புட்டா சாரிப்பா, அது புட்டா எண்பது சாரி தான் நானூறு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஓகேங்களா? இது சாரி ஃபுல்லாமே பிரைடல் சாரி. இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கோ ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. எல்லோ கலர். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டீங்களா?
எப்படி புக் பண்றது?
ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்ததை அனுப்பி அதுக்கப்புறம் புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டைப் தான் பண்ணி கேட்கணும் அப்படின்னு ஒன்று அவசியம் இல்லை. வாய்ஸ் மெசேஜ் பண்ணி கூட நீங்க கேட்கலாம். இந்த சாரி எனக்கு வேணும் அப்படின்னு கூட கேட்கலாம்.
மொபைலுக்கு கீழே ரெட்டுங்களா? பார்க்கலாம்.
பார்க்கலாம்பா. நிறைய கலர் கேட்டாங்க, அப்போதைக்கு ஓகே ஓகேன்னு சொல்லிட்டேன். மெரூனு, லாவெண்டர் இருக்காடா அதுல?
ம்
கொஞ்சம் எட்டன் தெரியா? செகண்ட் ரோல மூணாவது சாரிங்களா? பார்க்கலாம் சிஸ்டர். இந்த மெரூன் யாருக்கு வேணும்? இந்த மெரூன் யாருக்கு பிடிச்சிருக்கு? ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ரெட் பார்க்கலாம்பா. இந்த மெரூன் யாருக்கு பிடிச்சிருக்கோ ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. மெரூன் கலர் கோல்டன் ஜரியில உங்களுக்கு டிசைன். சாரி ஃபுல்லாமே குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன்ல வந்துடும். பார்டர் பாருங்க, ரொம்பவே ரிச்சான பார்டர். கான்ட்ராஸ்ட் கலர்ல முந்தியன் blouse blue colour. Red red காமிக்கிறேன் உதயா சிஸ்டர், காமிக்கிறேன். இந்த சாரியோட முந்தி. இங்கெல்லாம் மழைப்பா. நம்ம இளம்பிள்ளையில பாத்தீங்கன்னா மழை பெய்யுது. நீங்க இருக்கிற பக்கம் மழை பெய்யுதா? அப்படியே சொல்லலாம். நீங்க என்ன ஊருப்பா? மழை பெய்யுதாங்க? இங்க மழைப்பா. இந்த சாரியோட முந்தி அண்ட் பிளவுஸ், சாரியோட உள் சுத்து. ஓகேங்களா? சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி கிராண்ட் லுக்ல வந்துடும். இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கோ புக் பண்ணிக்கோங்க.
Pink pink.
Pink pink பார்க்கலாம்பா. சாரியோட பிரைஸ் ஐநூத்தி ஐம்பது, ஃப்ரீ ஷிப்பிங்.
பெங்களூர் பெங்களூர்ல மழையா?
பெங்களூர்ல மழை இருக்குங்களா? ஓகே சிஸ்டர், இங்க நம்ம இளம்பிள்ளையில மழை பெய்யுது.
பெங்களூர்ல இப்ப மழை பெய்யுது.
மழை பெய்யுதான் சிஸ்டர். இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கு? மெரூன் கலர் யாருக்கு வேணும்? லாவெண்டருங்களா? பார்க்கலாம் சிஸ்டர், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கோ ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க.
இருக்குது லாவெண்டர்.
எனக்கு பக்க அக்கம் பக்கத்துல நாங்க என்னோட பக்கத்துல இருக்குது.
பக்கம் யாரும் இல்லை, சீலையும் இல்லை.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ரெண்டாவது ரோல மூணு அந்த மெரூனுங்களா? பார்க்கலாம். ஓகேங்களா? மெரூனு இன்னொன்னு பிங்க்கு. பா பிங்க். ராமேஸ்வரத்துல வெயில் கொளுத்துதுங்களா? என்ன சொல்றீங்க? இங்க மத்தியானத்துக்கு மேல மழைப்பா. நம்ம எல்லாமே பாத்தீங்கன்னா மழை பேஞ்சிட்டு இருக்கு. இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கு? பிளாக்குங்களா? இதுல பிளாக்கு வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். ஓகேங்களா? பிளாக் இருந்தா காமிச்சிடலாம். இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கு? பிங்க் கலர் கேட்டீங்க, ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ரோல மூணாவது சாரி காமிக்கிறேன் உமா சிஸ்டர், காமிக்கிறேன்பா. இந்த டிசைன் பாருங்க, ரொம்பவே சூப்பரான டிசைன். ஒரு தாமரைப்பூ டிசைன்ல உங்களுக்கு சாரி ஃபுல்லா காப்பர்ல டிசைன் வந்துரும். இந்த சாரி ஃபுல்லுமே ரொம்பவே கிராண்ட் லுக். இந்த சாரி யாருக்கு வேணும்? ஐநூத்தி ஐம்பது பா, ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஐநூத்தி ஐம்பது ரெட்டு காமிக்கிறேன்பா. ஐநூத்தி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாம புக் பண்ணிக்கோங்க. பிங்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா. இந்த சாரியோட முந்தி அண்ட் பிளவுஸ், சாரியோட உள் சுத்து. ஓகேங்களா? இந்த பிங்க் யாருக்கு வேணும் ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பிரைடல் சாரி கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாம புக் பண்ணிக்கோங்கப்பா. ஜோதி சிஸ்டர், ஹாய் சிஸ்டர். சாண்டலுங்களா? பார்க்கலாம்பா.
இந்த சாரி யாருக்கு வேணும்? புக் பண்ணிட்டீங்களா? ஃபாஸ்டா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பிங்க் லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. ஓகேங்களா? ஒவ்வொரு சாரியில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸ் இருக்கதா வாய்ப்பு இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் யாரு புக் பண்றீங்களோ அவங்களுக்கு இந்த சாரி கொடுத்துருவோம். மிஸ் பண்ணாம புக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ரோல மூணாவது சாரி மெரூனு. ஓகேங்களா? சாண்டலு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சாண்டலு ரெட்டு, ஃபோனுக்கு கீழ இருக்கிற ரெட்டு. ஓகே பாத்திரலாம். ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா எல்லா சாரியுமே பாத்திரலாம். கொஞ்சம் இருங்க, சாரி கொஞ்சம் வச்சுட்டு வந்துடுறேன். ஓகேங்களா? நடுவுல மட்டும் கொஞ்சம் காலியா இருக்கு. ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்கப்பா. யாரு ஃபர்ஸ்ட் புக் பண்றாங்களோ அவங்களுக்கு சாரி போயிடும். ஓகேங்களா? kalyanicotton சாரி வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க சிஸ்டர். ரெண்டாவதா இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
டேமேஜ் இருக்குமா?
டேமேஜ்ல இல்ல சிஸ்டர். ஓகேங்களா? இந்த மெரூன் யாரு கேட்டிருந்தீங்க? ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க.
I want soft silk saree.
ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு வாட் வாங்கிட்டாங்களாமா?
நேற்று பாட்ட லைவ்ல பார்க்க சொன்னீங்களா?
உங்களுக்கு softsilk saree வேணுங்களா? நேத்து லைவ்ல பாருங்க சிஸ்டர், softsilk saree தான் போட்டோம். நேத்தா முந்தா நேத்து முந்தா நேத்து.
நேற்று தான்.
ஓகேங்களா? ஒரு நாளைக்கு பின்னாடி. ஓகேங்களா? அந்த லைவ்ல போய் பாருங்க. softsilk saree போட்டிருப்போம். அதுல ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த சாரி யாருக்கு வேணும்?
டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட் டிஃப்ரெண்டா
இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கு? மெரூன்.
different collection.
இந்த சாரி யாருக்கு வேணும்? ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்கப்பா.
Second row
sorry ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன். இந்த சாரியோட முந்தி. ஓகேங்களா? முந்தி கிரீன், பிளவுஸ் கிரீன்.
fast
இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கோ ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க.
fast
cost ஐநூத்தி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங்ப்பா.
first row third third line
மயில் கலருங்களா? பார்க்கலாம்பா. இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கு? ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டீங்களா?
first row third saree மயில் கலர்.
தா.
லாவெண்டர் இந்த மாதிரி பாருங்க.
இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கு? ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணி காமிக்கவே இல்ல.
இப்போங்க
ஓகே, அப்ப எடுத்து கொடுத்துறதா அண்ணாட்ட
second row lavender colour. Second ரோல எங்க லாவெண்டர் இருக்குது?
தெரியல. ஆனா லாவெண்டர் லாவெண்டருங்கிறாங்க, அதுதான் சொல்றாங்களா?
அதான் அதான்.
First row first saree மயில் ப்ளூ கலர்.
ஆ, மயில் ப்ளூ, மயில் ப்ளூ பார்க்கலாம்பா. ஓகேங்களா? ஒவ்வொரு கலரா நானும் ஓபன் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த சாண்டல் சாரி, இப்ப அந்த ரெட்டு ஓபன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ரெட்டு ஓபன் பண்ணிட்டு சாண்டல் ஓபன் பண்ணலாம். ஏன்னா அவங்க எப்பல இருந்து கேட்டுட்டே இருக்காங்க. ரெட்டு யாருக்கு வேணும்? ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ரெட்டு ரெட்டுல இந்த மாதிரி கோல்டன் ஜரியில உங்களுக்கு டிசைன் வந்துடும். சாரியோட பிரைஸ் ஐநூத்தி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங். வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பிரைடல் சாரி. ஒரு பட்டு சாரி வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கோ ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த சாரி யாருக்கு வேணும்? எல்லோ கலர் கேட்டீங்க, ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க.
புக் பண்ணிட்டீங்களா? ரெட் எல்லோ கலர்னு சொல்லிட்டுனா இப்ப ஏதோ சொன்னேன் தானே. அப்பா ரெட் கலர் கேட்டீங்க, ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்கப்பா.
நடந்துடலான்ட்டு உட்காந்துருக்கேன்.
இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கு? முந்தி அண்ட் பிளவுஸ். இந்த சாரி யாருக்கு வேணும்? Thank you Udaya sister. ஏன்னா நீங்க கேட்டுட்டே இருந்தீங்களா இந்த போனுக்கு கீழ இருக்கிற சாரி காணுங்க, எத்தனை தடவை கேட்டீங்க. ஓகேங்களா? இது என்ன கிளாத்துங்களா? சாஃப்டா இருக்கும். ஓகேங்களா? சாரி சாஃப்டா இருக்கும், சில்க் மெட்டீரியல்ப்பா. ஸ்கை ப்ளூங்களா பார்க்கலாம். இந்த ரெட் யாருக்கு வேணும்? புக் பண்ணிக்கோங்க, ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணிட்டீங்களா? லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான்ப்பா. யாரு ஃபர்ஸ்ட் புக் பண்றீங்களோ அவங்களுக்கு சாரி.
ஏய்,
தூங்க வச்சுட்டு இருக்கிறாங்க எல்லாத்தையும்.
ஏ என்னப்பா நான் பாட்டா பாடுறேன். நேவி ப்ளூங்களா? பார்க்கலாம் சிஸ்டர். ஓகேங்களா? நேவி ப்ளூ பார்க்கலாம். ஓபன் பண்றேங்க.
ஓப்பன் ஆஃபர் ப்ளீஸ்.
பா இது என்ன லாவெண்டரா? ப்ளூ
கண்ணுக்கெல்லாம் தெரியாது, உங்களுக்கு தெரியும்.
பா, இது ப்ளூ கலர். ஓகேங்களா? ஓபன் பண்ண சொல்லியிருந்தீங்களா? ஓபன் பண்றேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ ரொம்பவே கிராண்ட் லுக்ல வந்துரும். இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன்ல சாரி ஃபுல்லா டிசைன். பார்டர் பாருங்க, ரொம்ப சூப்பரான பார்டர். இந்த சாரி யாருக்கு வேணும்? மைல் ப்ளூ காமிக்கிறேன் சிஸ்டர், பிரியங்கா சிஸ்டர் காமிக்கிறேன். ஓகேங்களா? பா பட்டு சேலை தான்ப்பா, பட்டு சேலை தான். ஓகேங்களா? பட்டு சேலைன்னு கேட்டிருக்கிறீங்க, பட்டு சேலை தான். இங்கெல்லாம் பயங்கரமான பெய்யுது. இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கு? ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்கப்பா.
எடுத்துட்டு வந்துறியா?
முந்தி அண்ட் பிளவுஸ் பேபி பிங்க் கலர்ல முந்தி அண்ட் பிளவுஸ். இதான் முந்திப்பா. சாரியோட பிரைஸ் ஐநூத்தி ஐம்பது, ஃப்ரீ ஷிப்பிங். இந்த சாரி யாருக்கு வேணும்? ரெண்டாவது ரோல மூணாவது மூணாவது சாரிங்களா? பார்க்கலாம்பா. இந்த சாரி கேட்டீங்க, ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க.
மேல போலான்னு தான் போனேன்.
புக் பண்ணிட்டீங்களா? எங்க லைக்கே காணோம், லைக் கம்மியா இருக்கு. நம்ம சேனல் தான் ஃபர்ஸ்ட் தடவை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. தினமுமே லைவ்ல ஆஃபர் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆஃபர் பிரைஸ்ல ஒரு பிரைடல் சாரி வெறும் ஐநூத்தி ஐம்பது மட்டும்தான்.
நான் லைவ் வந்துச்சு
ஏன் என்ன அது ஏன் அது ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன்பா, நான் சொல்லிட்டேன், நீங்க தான் நோட் பண்ணல.
நம்ம கடை எல்லாம் ஓகே. நான் உங்கள் திவ்யா லைவுக்கு வந்துட்டேன்.
ஏன் நான் உங்கள் திவ்யாலாம் சொல்ல மாட்டேனே,
சொல்லு.
நான் திவ்யா லைவுக்கு வந்தாச்சுன்னு தான் சொல்லுவேன்.
நான்
பர்பிள் கலருங்களா? பார்க்கலாம் சிஸ்டர். ஓகேங்களா? பார்க்கலாம். இந்த சாண்டல் யாருக்கு வேணும்? ஃபர்ஸ்டா புக் பண்ணிக்கோங்க.
Kokila sister thank you. Collection சூப்பரா இருக்கா? Thank you sister. இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கோ ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. சாண்டில் கலர், இந்த மாதிரி ஃப்ளவர் அண்ட் கொடி டிசைன், ரொம்பவே சூப்பரான டிசைன். சாரியோட பிரைஸ் வெறும் வெறும் ஐநூத்தி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங். இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கு? ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. சாண்டில் கலர் கேட்டீங்க, ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க.
நடுவுல பாருங்க பாருங்க.
Kalai sister, Kalaivani sister like போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜராணி சிஸ்டர் தான் சொல்லுவாங்க, இப்போ நீங்களும் சொல்றீங்க. Thank you sister. இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கு? சாண்டில் சூப்பரான டிசைன். இந்த டிசைன் ஃபாஸ்ட் மூவ் ஆயிட்டு இருக்குப்பா. ஃபர்ஸ்ட் ரோல மயில் ப்ளூ மூணா சாரிங்களா? ஃபர்ஸ்ட் ரோல மயில் ப்ளூ இல்லப்பா. மயில் ப்ளூ இருக்காடா ஃபர்ஸ்ட் ரோல? இதான் கேக்குறாங்க. இந்த கிரேவும் கேட்டாங்க. அப்பா இந்த சாரியோட முந்தி. அப்பா லைவை முடிச்சுட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி ஆர்டர் கொடுத்துருவாங்க. அதனால ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஃபாஸ்டா யார் ஃபர்ஸ்ட் புக் பண்றீங்களோ அவங்களுக்கு சாரி. இந்த சாரியோட முந்தி அண்ட் பிளவுஸ், சாரியோட உள் சுத்து. இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கு? ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. கிரீனுங்களா பார்க்கலாம் சிஸ்டர். ரொம்பவே சூப்பரான பார்டர் அண்ட் டிசைன், ஓகேங்களா? இந்த மாதிரி பார்டர் டிசைன் பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்குப்பா. யாருக்கு பிடிச்சிருக்கு I want போட்டு புக் பண்ணிக்கோங்க. Sandal open parrot green first பார்க்கலாம்பா, ஓகேங்களா? கண்டிப்பா பேரட் கிரீன் காமிக்கிறேன். இந்த சாண்டில் யாருக்கு வேணும்? புக் பண்ணிட்டீங்களா? ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பண்ணல அப்படின்னா டபுள் டப் பண்ணி லைக் பண்ணிட்டு லைவா பாருங்க. யாரு மேல தப்பு தெரியலையே.
முதல்ல
இதுங்களா? நீங்க நீங்க சொன்னது வேற.
அது இல்ல,
இல்ல, அது அது வேற.
இந்த லாவெண்டர் காட்டுவாங்க.
ரெண்டாவது ரோல நாலாவது சாரிங்களா? பார்க்கலாம் சிஸ்டர், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஓகேங்களா? ரெண்டாவது ரோல நாலாவது சாரி பார்க்கலாம். கொஞ்சம் கலர் வச்சுட்டு வரேன், ஓகேங்களா? முன்னாடி பாத்தீங்கன்னா கொஞ்சம் கேப்பா இருக்கு, வச்சுட்டாங்க. ம் மூணு சாரி இது ஹெல்ப் பண்றாளா? அதுவும் இல்ல, உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. இப்போ மயில் ப்ளூ கலர், மயில் ப்ளூ ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்கப்பா. மயில் ப்ளூ கேட்டீங்க புக் பண்ணிக்கோங்க. ப்ளூ கலர் கோல்டன் ஜரியில உங்களுக்கு டிசைன் வந்துடும். சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன், ரொம்பவே சூப்பரான டிசைன். நான் லைவ்ல காமிச்சது வேற,
அது வந்து ப்ளூ, இதுதான் லாவெண்டர். அது இதுதான் சொல்றாங்கம்மா, அது வேற, இதுதான் லாவெண்டர் பிளாக்.
இது ப்ளூ. ஆனா இது கூட காமிக்கணும்.
ஓகேவா?
இந்த சாரி யாருக்கு வேணும்?
லைவ்ல. ஆ ஓகே சிஸ்டர், இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ப்ளூ கலர் முந்தான் பிளவுஸ் உங்களுக்கு பிங்க் கலர் வந்துரும். இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்குப்பா? ஹனி கலருங்களா? பார்க்கலாம் சிஸ்டர். இந்த சாரியோட முந்தி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கு டிசைன். இந்த சாரியோட பிளவுஸ் உள் சுத்து. இந்த சாரி யாருக்கு வேணும்? கிரே கலர் ஓபன் பண்ற கோகிலா சிஸ்டர் யாருக்கு பிடிச்சிருக்கோ ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ப்ளூ கலர் யாருக்கு வேணும்? பிரைஸ் பா ஐநூத்தி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங்.
நான் நினைக்கிறேன்
சிஸ்டர் இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. Anuradha sister, hi sister. MGR இருந்து ஹாய் சொல்லிக்கிறீங்க, ஹைப்பா. இந்த சாரி யாருக்கு வேணும்? சிஓடி இல்லப்பா. இந்த ஆஃபர் பிரைஸுக்கு சிஓடி இல்ல. ஆன்லைன் பேமெண்ட்ல நீங்க புக் பண்ணிக்கலாம். மைல் ப்ளூ கேட்டீங்கன்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க.
கிரீன் கலர் ஒன்று ஓப்பன் பண்ணி.
பேரட் கிரீனு
கிளி பச்சை
இப்ப இது ஓபன் பண்றதுங்களா இது ஓபன் பண்றது?
ரெண்டுமே ஓப்பன்
கிரீன் இல்லை, லெவன் லெவன் ஓப்பன்
ஃபர்ஸ்ட் கிரீன் ஓபன் பண்றதா? அப்ப லாவெண்டர் கேட்டிருந்தீங்களா வாட்ஸ்அப்ல? ஓபன் பண்றேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்கப்பா. லாவெண்டர் கேட்டிருந்தீங்களா, புக் பண்ணிக்கோங்க. சகோ ஐ சகோ ஹனி கலருங்களா காமிக்கிற சகோ. இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கு? இல்ல வாட்ஸ்அப்ல கேட்டீங்க, புக் பண்ணிக்கோங்கப்பா.
பண்ணி பண்ணி
பார்டர் பாருங்க, இது மேல் பார்டர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காப்பர் பார்டர், குட்டி பார்டர். கீழ் பார்டர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன் அண்ட் காப்பர் பார்டர்ல உங்களுக்கு டிசைன் வந்துடும். இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கோ ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க பார்க்கலாம். லாவெண்டர் கலர் கேட்டுவீங்க, ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்ல அண்ணா கிட்ட கேட்டிருக்கிறீங்க, ஓகேங்களா? இந்த சாரியோட முந்தி அண்ட் பிளவுஸ், முந்தி அண்ட் பிளவுஸ். இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கு? முன்னாடி இருக்கிற பிங்க்குங்களா ஓபன் பண்றேன்பா. இந்த சாரியோட பிரைஸ் ஐநூத்தி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங். ஆரஞ்சுங்களா ஓபன் பண்ணலாம், எல்லா கலருமே ஓபன் பண்றோம். கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா நல்லா சரிமா ஓபன் பண்ணிடலாம். இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கோ ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் யார் புக் பண்றீங்களோ அவங்களுக்கு சாரி. பா பேரட் கிரீன் ஓபன் பண்ண சொல்லிருக்கிறீங்க, கிரீன் ஓபன் பண்றேன். இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கு? ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. மேங்கோ டிசைன் அண்ட் கொடி டிசைன்.
என்னாச்சு? Mango design and
Open parrot green first.
பப் open பண்ணிட்டேன்பா. Parrot green
Anandhi sister open பண்ணிட்டாங்க பேரட் கிரீன்.
உங்களுக்கு வேணுமா? Orange colour Dharshini sister open பண்றேன்பா.
லாஸ்டா என்ன கமெண்ட்ல இருக்குது?
Please open next. அந்த ஆரஞ்சு கலர் உங்களுக்கு வேணுமா? ஓபன் பண்றதா தர்ஷினி சிஸ்டர். இந்த சாரி யாருக்கு வேணும்பா? பேரட் கிரீன் கேட்டீங்க, ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. என்னாச்சு? முந்தி சலுப்பா இருக்கு. முந்தி அண்ட் பிளவுஸ் சாரியோட உள் சுத்து. இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கோ ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. பேரட் கிரீன் ரெட் கலர் ரெண்டாவது ரோ, ரெட் கலர் ரெண்டாவது ரோல இருக்குங்களா? பார்க்கலாம் சிஸ்டர். இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கு? ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு, ஓகேங்களா? ரொம்பவே கம்மி ரேட்ல சாரி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு பட்டு சாரி வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். யாருக்கு பிடிச்சிருக்கோ ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க.